உங்கள் கண்களை ஈரமாக்கும் ஒரு காதல் கதை மனைவியின் காதல் வேலை முடிந்து வீட்டுக்கு போனபோது கண்மணி சமையலறையில் இருந்தாள் அவசர அவசரமாக குளித்துவிட்டு உடைமாற்றி சாப்பாட்டு மேஜையில் வந்து அமர்ந்தபோது சாப்பாடு பரிமாறத் தொடங்கினாள் அவளின் கைகளை பற்றியவாறு எனக்கு விவாகரத்து வேண்டும் என்றேன் ஏன் என்றால் ஒற்றை வரியில் நிச்சயமாக அவள் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பது அவளது நடத்தியில் தெரிந்தது அதை ரசிக்க நான் தயாராக இல்லை எப்படியாவது எனது நிலைப்பாட்டை அவளிடம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன் அலுவலகத்தில் என்னுடன் வேலை பார்க்கும் ஆன்சியை இரண்டு வருடமாக காதலிக்கிறேன் அதனால் விவாகரத்து வேண்டும் என்றேன் தீர்க்கமாய் எதுவும் பேசவில்லை அவள் திடீரென நட்டாத்தில் அவளுடன் சேர்ந்து என் மகனையும் விடுவதாய் என் மனம் குத்தி காட்டியது குடியிருக்கும் வீடு கார் மற்றும் சொத்தில் முப்பது சதவீதம் அவளுடையது என எழுதப்பட்டிருந்த பத்திரத்தை மறுநாளே அவளிடம் நீட்டினேன் எரிமலையாய் சீறினாள் பத்திரத்தை வெறிகொண்டு கிழித்தெறிந்தாள் பத்து வருடமாக தன் வாழ்வை பகிர்ந்தவள் அநியாயமாய் தெரிந்தாள் சத்தமாக அழுதாள் பலம் கொண்டு என் சட்டையை பிடித்து இழுத்துக்கொண்டு கொண்டு உளுக்கினாள் மற்றும் சலனமின்றி நான் சொன்னேன் மீண்டும் விவாகரத்து வேண்டும் என்று முழுவதுமாய் நொறுங்கி போயிருந்தாள் விவாகரத்து என்னும் வார்த்தையால் எதை எதிர்பார்த்தானோ அது நடந்தது அடுத்த நாளை ஆன்சியுடன் கழித்துவிட்டு நள்ளிரவில் வீடு சென்றபோது கண்மணி மேஜையில் அமர்ந்து எதையோ எழுதி கொண்டிருந்தாள் விவாகரத்து ஒப்பந்தம் என்பது புரிந்தது என்னிடமிருந்து எதுவும் வேண்டாம் என்று கூறியிருந்தாள் ஒரு மாதத்தில் மகனுக்கு பரீட்சை இருப்பதாகவும் இதை பற்றி அவனுக்கு எதுவும் தெரியப்படுத்த வேண்டாம் அவனுக்கு புரியாதவாறு வீடு சுமூகமாக இருக்கட்டும் என்று கூறியிருந்தாள் முறிந்து போன ஒரு திருமணம் மகனை பாதிக்க கூடாது என எண்ணியிருக்கலாம் எப்படி திருமண இரவு அன்று வாசல் கதவு முதல் படுக்கை அறை வரை அவளை தூக்கி வந்தானோ அதே போல் ஒவ்வொரு நாளும் தூக்கி வர வேண்டும் என அதில் குறிப்பிட்டிருந்தாள் வினோதமாக இருந்தது என்னுடன் கடைசி நாட்களை இன்பமாக கழிக்க நினைக்கிறாள் என ஏளனமாக எண்ணிக்கொண்டிருந்தேன் முதல் நாள் அவளை ஏந்தி கொண்டு சென்றபோது இருவருக்கும் சங்கடமாகவே உணர்ந்தோம் மகன் விசித்திரமாய் பார்த்தான் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக அவன் தனது தந்தை தாயை இப்படி அந்யோனியமாய் பார்த்தது இல்லை என்பது உறுத்தலாகவே இருந்தது அப்பா அம்மாவை தூக்கிச் செல்கிறார் என குதுகளித்தான் நமது விவாகரத்து பற்றி அவனுக்கு தெரிய வேண்டாம் என கூறினாள் படுக்கையறையில் அறையில் இறங்கிவிட்ட எங்கோ பார்த்தபடி திருமணத்தன்று இருந்த உணர்வுகள் மங்கி போயிருந்தது தெரிந்தது அவளை தூக்கும்போது இன்னும் இலகுவாகவே இருந்தது உரிமையுடன் மார்பில் துவண்டு இருந்தால் அவளது கூந்தலின் மனம் ஏதேதோ செய்தது நீண்ட நாட்களாக அவளை நான் ரசிக்கவில்லை என்பதை உணர்ந்தேன் முகத்தில் சில சுருக்கங்கள் இருந்தன ஆங்காங்கே சில நரைமுடிகள் எட்டி பார்த்தன கூந்தலின் அடர்த்தி வெகுவாக குறைந்திருந்தது அன்று கொடியடையால் இருந்தவள் இன்று சற்று பருத்திருந்தாள் நாட்கள் செல்ல செல்ல விரிசல்கள் காணாமல் போயிருந்தன அவள் சுமையாக தெரியவில்லை எனது செயல் மகனுக்கு பழகிவிட்டது ஒரு நாள் காலையில் திருமணமான புதிதில் நான் பரிசளித்த ஆடையை அணிந்து கண்ணாடி முன் நின்று தலைவாரிக் கொண்டிருந்தாள் நன்றாக மெலிந்து போயிருந்தது தெரிந்தது இந்த பெண் எத்தனை வடுக்களை மெளனமாய் ஏற்றுக்கொள்கிறாள் என தோன்றியது மெதுவாக அவளது தோள்களைப் பற்றினேன் அவள் திரும்பி எனது கண்களை ஊடுருவினாள் எனது மனம் மாறிவிடுமோ என்ற அஞ்சி அவளது பார்வையை தவிர்த்தேன் இன்று அம்மாவை தூக்கவில்லையா என்றான் மகன் அவனை பொறுத்தவரை அது வாழ்வின் ஒரு அங்கமாகவே மாறிவிட்டது நான் தூக்கும்போது கைகளை வளைத்து கழுத்தை இறுக பற்றி கோர்த்து கொண்டாள் பிடிமானத்தை நான் இறுக்கியபோது அவள் சொகுசாக என் மார்போடு அணிந்து கொண்டாள் திருமண நாளன்று காதல் தழும்ப நடந்தது போலவே ஒவ்வொரு அடியாக மெதுவாக எடுத்து வைத்தேன் நாட்கள் வெகுவாக உருண்டோடியது கடைசி நாளில் கண்மணி என்ற பெண் மீது உள்ள காதல் என்னை ஒரு அடி கூட நகர்த்த விடவில்லை அவசர அவசரமாய் அவளை கையில் இருந்து இறக்கிவிடக் கூடாது என நினைத்தேன் திருமண இரவில் அவளை ஏந்தியபடி மரணம் வரை உன்னை பிரிய மாட்டேன் என்ற எனது வாக்குறுதி இனிமையாக நிலைநாடியது மென்மை மாறாமல் கண்மணியை படுக்கையில் இறக்கிவிட்டேன் ஆன்சியிடம் விரைந்து சென்று கண்மணியை கைவிடும் எண்ணம் எனக்கில்லை என் வாழ்வும் என் மரணமும் அவளுடன் தான் என கூறினேன் அவளுடைய பதிலுக்காக காத்திருக்க தோன்றவில்லை பூக்கடையில் கண்மணி மிகவும் விரும்பும் வெள்ளை ரோஜாக்கள் நிரம்பிய பொக்கேவை வாங்கினேன் யூ ஆர் மை ஒய்ஃப் என எழுதி கண்மணியை நோக்கி விரைந்தேன் அங்கே அதே கட்டிலில் என் கண்மணி சடலமாக உயிரற்று இருந்தாள் கடந்த சில மாதங்களாக அவள் புற்றுநோயுடன் போராடிக் கொண்டிருப்பதை அவளது தோழி அவ்வப்போதுதான் சொன்னாள் அதை கூட தெரியாத அந்நியனாக இருந்ததைக் கண்டு வெக்கப்பட்டேன் தலைகுனிந்து நின்றேன் அத்தனை போராட்டத்திலும் என்னை ஒரு நல்ல கணவனாக அன்பான தந்தையாக என் மகனிடம் நிரூபிக்க ஆசைப்பட்டிருக்கிறாள் மரணத்தை தவிர வேற எதுவும் நம்மை பிரிக்காது என்பதை உணர்த்த முயற்சித்திருக்கிறாள் என் மகன் எனது கால்களை கட்டி கொண்டு அழுதான் கண்மணி இனி எனது வாழ்வு நம்ம பிள்ளைக்கானது என அவனது மனதுக்குள் சொல்லி கொண்டான் இந்த கதை உங்களது கண்களை ஈரமாக்கி இருக்கும் என நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்